Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் கிளியாற்று வெள்ளப்பெருக்கில் சிக்கிய பேருந்தை மீட்கும் பணி இரண்டாவது நாளாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் ராபர்ட்டிடம் கேட்கலாம். ராபர்ட், மீட்புப் பணிகள் எந்த அளவில் உள்ளன?
கண்டிப்பா சிவரஞ்சினி, செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே வந்து நேற்று காலை ஐம்பது பயணிகளுடன் தச்சூர் பகுதியிலிருந்து செங்கல்பட்டு நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்து வந்து கிளியாற்றின் வெள்ளப்பெருக்கில் வந்து சிக்கியது. இதில் இருந்த பயணிகள் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் உதவியுடன் நேற்று வந்து மீட்கப்பட்ட நிலையில் இது நேற்று பேருந்தை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். ஆனால் பேருந்தின் டயர்கள் வந்து இரண்டும் வந்து முற்றிலுமாக ஜாமாகி இருப்பதால் பேருந்தை வந்து நகர்த்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு அதை கைவிடப்பட்டது. இன்றும் வெள்ளப்பெருக்கு வந்து நேற்று எட்டாயிரம் கனஅடி தண்ணீர் சென்று கொண்டிருந்த நிலையில் தற்போது ஏழாயிரம் கனஅடி தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக இன்று வந்து மீட்கப்படுவதற்கு வாய்ப்புகள் மிக குறைவாக உள்ளதாகவே பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். நாளை இன்னும் மீண்டும் தண்ணீர் வடியும் என்றால் அந்த பகுதியில் வந்து டயர்களை சரி செய்து அந்த பேருந்து மீட்கப்படும் என தற்போது தெரிவித்துள்ளனர். சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராபர்ட்.